ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூனியர் ஃபஸ்ட் பேட்ச் நடந்த கொஷின் பேப்பர் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். சரியா? ஸ்பீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஈஸியாக தான் வந்து இருந்துச்சு. அதே நம்ம ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறு மார்க் வந்து எழுதுவீங்க. நூறு மார்க்கில் ஸ்டேட்மெண்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டேட்மெண்ட்டும் நமக்கு வந்து ஈஸியாக தான் இருந்துச்சு. இந்த ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே ஹெட்டிங் கேப்ஸில் ஃபுல்லாகவே அடிப்பீங்க. கீழே டூ லைன் ஸ்பேஸ் விட்டு இங்கே எத்தனை லைன் அடிப்பீங்க? அறுபத்தஞ்சு லைன் அடிப்பீங்க. ஓகேவா? இப்போ நம்ம எப்படி கால்குலேஷன் போடுவோம், எது வந்து பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து தான் இங்கே கால்குலேஷன் போடுவோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. சரியா? நமக்கு எத்தனை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா one two three four five six seven eight nine. Okay, one two three four five six seven eight, one two three four five six seven eight. இங்கே one two three four five six seven eight eight இருக்குது. ஓகேவா? இங்கே எயிட் இருக்கா? அப்போ நம்ம இங்கே நைனுன்னு வச்சுக்கலாம். இந்த பாக்ஸில் one two three four five six seven eight eight இங்கே one two three four five six seven தான் இருக்குது. எயிட்னா இங்கே வந்து டென் வரும். இந்த பாக்ஸில் பெருசு, இந்த நம்பர் பெருசாக இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. இப்போ இந்த பாக்ஸுக்கு பத்து வரும். இந்த பாக்ஸில் எது பெருசாக இருக்குன்னு பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. அப்போ இங்கே பத்து வரும். அப்போ முப்பத்தி ஒன்பது. நம்ம அறுபத்தஞ்சால் மைனஸ் பண்ணணும். அப்போ பதினஞ்சில் ஒன்பது போயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? பதினஞ்சில் ஒன்பது போயிடுச்சுன்னா நமக்கு வந்து ஆறுன்னு கிடைக்கும். அஞ்சில் மூணு போயிடுச்சுன்னா ரெண்டுன்னு கிடைக்கும். அப்போ இந்த பாக்ஸ்க்கு வந்து இருபத்தாறுன்னு வரும். சரியா? ஓகே. அதுக்கப்புறம் figures in tones, figures in tones வந்து இந்த இன்னு கொடுத்துருக்காங்களா, இந்த இன் எடுத்து இங்கே போட்டு டோட்டலாக எவ்வளோ வருதுன்னு கவுண்ட் பண்ணி என்ன பண்ணணும், நீங்கள் சென்டர் பண்ணி அடிக்கணும். அடுத்தது இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, உத்தரப்பிரதேஷ் அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, அப்படியே தான் இருக்கணும். அடுத்தது இது இன்டர்சேஞ்ச் பண்ண எழுத சொல்லியிருக்காங்க. இது மேலே வரும், இது வந்து கீழே வரும். அதே மாதிரி இங்கேயும் இன்டர்சேஞ்ச் பண்ண எழுத சொல்லியிருக்காங்க. இது இங்கே வரும், இது இங்கே வரும். சரியா? அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ஒன்றுமே இல்லை. இந்த எட்டு அடிச்சுட்டு என்ன சொல்லியிருக்காங்க, டெலீட் வந்து குட் கொடுத்துட்டாங்க. அடுத்தது இந்த ஃபோருக்கு பதில் இந்த இடத்துல எயிட் வந்து போட சொல்லிட்டாங்க. சரியா? நெக்ஸ்ட்டு இதில் வேறு ஒன்றுமே இல்லை. நமக்கு ஸ்டேட்மெண்ட் வந்து ஈஸி தான். இதை ஆந்திர பிரதேஷ் ஏ மட்டும் கேப்ஸில் வந்து அடிக்க சொல்லியிருக்காங்க. சரியா? ஏ மட்டும் கேப்ஸில் அடிக்க சொல்லியிருக்காங்க. இதில் வேறு ஒன்று ஒரு கன்ஃபியூஷன் நமக்கு வந்து வராது. அடுத்தது அப்படின்னா லெட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் லெட்டர் தான் கொடுத்துருக்காங்க ஜூனியரில். சரியா? அப்போ அஃபிஷியல் லெட்டர் ஒன்றும் இல்லை, ப்ரொஃபஷனல் லெட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது ஃபுல்லாகவே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, கேப்ஸில் அடிப்பீங்க. அடிச்சுட்டு இந்த ஏ மட்டும் டெலீட் பண்ணிடுவீங்க. இந்த அட்வொகேட் வந்து அப்பர் கேஸில் அடிப்பீங்க. இது எப்பயும் போல் கால்குலேஷன் போட்டு போட்டுருவீங்க. இங்கே டூ ஸ்பேஸ் வேணும். இந்த பிப்ரவரியை மட்டும் நீங்கள் என்ன பண்ணணும்னா எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதணும். எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதுவீங்க. அடுத்தது இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, அவங்களோட இன்சியல் கொடுத்துட்டு நம்மளை என்ன சொல்லியிருக்காங்க, டிஎம்டி சரஸ்வதி அப்படின்னு சொல்லி அடிக்க சொல்லியிருக்காங்க. அடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு இந்த செவன்டீன் கப்பம் ஸ்ட்ரீட் அடிச்சுட்டு எம்என் குப்பம், அதுக்கப்புறம் விழுப்புரம் அடிச்சுட்டு அது கீழே அதுக்கு நேராக என்ன பண்ணுறீங்க, six zero five four zero one. இங்கே கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு இது வந்து அடிச்சிருவீங்க. சரியா? நெக்ஸ்ட்டு மேடம் அடிப்பீங்க. அதுக்கப்புறம் இந்த ஃபஸ்ட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட் பேராகிராஃப் அடிப்பீங்க. இந்த ரெசிடிங் வந்து அப்படியே இருக்கணும். அடுத்தது நெக்ஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பையை வந்து இன்டர்சேஞ்ச் பண்ணி எழுதியிருக்காங்க. ஓகே, இதில் வேறு எதுவும் வராது. நெக்ஸ்ட்டு.
நெக்ஸ்ட்டு இந்த பேராகிராஃப் தூக்கிட்டு வந்து இங்கே எழுத சொல்லியிருக்காங்க. அதை இன்டர்சேஞ்ச் பண்ண எழுதி சொல்லியிருக்காங்க. இந்த சிம்பிள் கொடுத்தாங்கன்னா தே போட்டு எழுதுவீங்க, உங்களுக்கே தெரியும். ஓகே, இங்கே ரன் ஆனால் மேலே எழுதணும்னு தெரியும். இந்த சிக்கு பதில் என்ன சொல்லியிருக்காங்க? லோயர் கேஸில் எழுத சொல்லியிருக்காங்க. ஸ்மால் சி போட்டு எழுத சொல்லியிருக்காங்க. இந்த டிட்டை வந்து ஐயூ டிட்டு வந்து என்ன எழுத சொல்லியிருக்காங்க? டூ not அப்படின்னு சொல்லி எழுத சொல்லிட்டாங்க. மற்றபடி இதில் வேறு ஒன்றுமே இல்லை. இதை வந்து இன்டர்சேஞ்ச் பண்ணி எழுதுனீங்கன்னா அவ்வளோதான், இதில் வந்து ஓவர். சரியா? Your ஃபெய்த்ஃபுல்லியை இன்டர்சேஞ்ச் பண்ணி எழுதணும். Your faithfully interchange பண்ணி எழுதக்கூடாது, எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதணும். சரியா? Your faithfully expand பண்ணி எழுதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லெட்டர் ஓவர். இங்கே எத்தனை ஸ்பேஸ் விடுங்க? நாலு ஸ்பேஸ். நாலு ஸ்பேஸ் விட்டுடுச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து செகண்ட் பேப்பர் வந்து அவ்வளோதான். ரொம்பவே ஈஸியாக தான் இருந்துச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. Thank you, thanks for வாட்சிங்.